அடுத்த சோழர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்களுக்காக குர்ஆன் ஓதலாமா? இறந்தவர்களுக்காக பாத்தியா ஓதி உணவளிக்கிறார்கள், இதில் கலந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா மாத்தல் இன்சானி இன்கத்த அன்ஹு அமலுஹு, ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய எல்லா அமல்களும் துண்டிக்கப்பட்டு விடுகின்றன. இல்லா சலாஸ், மூன்றை தவிர. ஒன்று சதக்கத்தின் ஜாரியா, அவர் செய்யக்கூடிய நிரந்தரமான தர்மம். இரண்டாவது வலதுன் சாலிஹ் யதுஉ லஹு, அவருக்காண்டி துஆ செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளைகள். மூன்றாவது இல்முன் யுன்தஃபா பிஹி, அவரிடத்திலிருந்து பயன்பெறப்பட்ட கல்வி. இந்த மூணு தான் அழியாத செல்வங்கள், அது தவிர மற்ற எல்லா அமலும் துண்டிக்கப்பட்டுரும் அப்படிங்கிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அந்த மனிதன் செய்யக்கூடிய அமல். மற்றவர்கள் அமல் செய்து அவருக்காக சேர்த்து வைத்தால், உதாரணமா அவர் சதகா செய்யல, நான் சதகா செய்து என்னுடைய பெற்றோர்கள் சேர்த்து வைக்க முடியுமா? இறந்த பிறகு சேர்த்து வைக்கலாம், சதகா தர்மம் செய்து சேர்த்து வைக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி வந்து கேட்கறாங்க, யார சொல்லலாம், என்னோட தாயார் இறந்துட்டாங்க, நான் அவங்களுக்கு என்ன செய்யணும்? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ தண்ணீருடைய ஏற்பாடு செய், ஏதாவது ஏழை மொஹல்லால தண்ணி காண்டி தண்ணி பானை வை, இல்ல தண்ணி அடிப்பம் போட்டு கொடு, இல்ல கிணறு தோண்டி கொடு, நீ என்ன இந்த மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்குற மாதிரி சொல்ல தண்ணீருடைய ஏற்பாடு செய்ய சொல்றாங்க. அப்போ ஒரு மனிதர் irantha பிறகு கூட அவருக்கு நன்மை சேரும் எப்போ இந்த மாதிரி தர்மத்தின் மூலமாக சேர்த்து வைக்க முடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த அடிப்படையில நாம் இறந்தவர்களுக்காக குர்ஆன் ஓத முடியுமா? குர்ஆன் ஓதி அந்த நன்மை சேர்த்து வைக்கலாமா? தாராளமா சேர்த்து வைக்கலாம். தர்மங்கள், சதக்காக்கள், இந்த மாதிரி தண்ணீர் ஏற்பாடு செய்யற மாதிரி குர்ஆனையும் ஓதி அவங்களுக்கு சேர்த்து வைக்கலாமா? தாராளமா சேர்த்து வைக்கலாம். எப்ப சரி யார் ஓதணும் குர்ஆனு? நம்முடைய பெற்றோருக்கு ஓதணும் சொன்னா நாம குர்ஆன் ஓதணும், பிள்ளைகள் ஓதணும். ஓத தெரியலையா ஓத கற்றுக்கொண்டு குர்ஆன் ஓத வேண்டும். அதை விட்டுட்டு கூலிக்கு மாரடிக்கிற அஜர்த்து மார்களையும் ஆலிம் சகலையும் கூட்டு வச்சு 2000 தரம் 3000 தரம் ஒரு குர்ஆன் ஓது எங்க அத்தாக்கு சேர்த்து வை, இது பெரிய பாவம். அவர் குர்ஆனையும் இழிவுபடுத்துகின்றார், தன்னுடைய பெற்றோரையும் இழிவுபடுத்துகின்றார், அந்த அஜர்த்து மார்களையும் இழிவுபடுத்துகின்றார், எல்லாத்தையும் இழிவுபடுத்துறார், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையும் இழிவுபடுத்துறாரு. அஜர்த்து மார்ல கூப்பிட்டு 2000 தரம் 3000 தரம் நீங்க வந்து குர்ஆன் அந்த ஓதுங்க எங்க பெற்றோருக்கு சேர்த்து வைங்கன்னு சொன்னீங்கன்னா, அஜர்த்து மார் ஓதி எப்போ உங்கள்கிட்ட கூலியை வாங்கிட்டாங்களோ அவங்க எப்படி அல்லாட்ட கூலியை வாங்க முடியும்? எப்ப அல்லாட்ட கூலி வாங்கலையோ, வாங்காத கூலி அல்லாட்ட கூலி கிடைக்கலையோ, கிடைக்காத கூலி எப்படி உங்க பெற்றோர் சேர்த்து வைக்க முடியும்? அதனால எந்த ஒரு காட்டத்திலையும் குர்ஆன் ஓதி காசு சம்பாதிப்பதற்கோ குர்ஆன் ஓதி காசு வாங்குவதற்கோ மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அனுமதிக்கல. அதனால இது நாமளும் குர்ஆன் ஓது, நாமளே குர்ஆன் ஓதணும், இல்ல நண்பர்களை உட்கார வச்சு வாங்க எங்க அம்மாவுக்கு ஒரு குர்ஆன் ஓதலாம் எல்லாம் சேர்ந்து ஓதி நன்மை சேர்த்து வைக்கலாம், சேர்த்து வைக்கலாம், தப்பு இல்லை. அதை வந்து என்ன பண்ணக்கூடாது, ஒரு சடங்கு சம்பிரதாயம் ஆக்கி எல்லாத்தையும் ஊரெல்லாம் கூப்பிட்டு விருந்து போட்டு 40 நாள் குர்ஆன் ஓதி 40வது நாள் அஜத் மார்களையும் லெப்ப மார்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கு சோறு போட்டு சொந்தக்காரனை பூரா போட்டு சோறு போட்டு அது 40 நாள் ஃபாத்தியா 9 நாள் ஃபாத்தியா, இதெல்லாம் ஹராம், பிதாத், பெரிய பாவம்.
இறந்தவர்களுக்காக பாத்தியா ஓதி உணவு இருக்கிறார்கள், இந்த உணவுல போய் கலந்துக்கலாமா, சாப்பிடலாமா? உங்களை கூப்பிட்டாருடா நீங்க நேரா போங்க அந்த வீட்டுக்கு. போகாம இருக்கக்கூடாது, அவாய்ட் பண்ணக்கூடாது. நேரா போங்க. போய் இந்த மாதிரி நீங்க கூப்பிட்டனால உங்க முகத்துக்காண்டி நான் வந்தேன், உங்க முகத்துக்காண்டி நான் வந்தேன், ஆனா இது வந்து பெரிய தவறு, பெரிய பாவம், இதை நீ தவிர்த்துக்குங்க, நான் அங்க சாப்பிட மாட்டேன் என்று சொல்லிவிட்டு வர வேண்டும். போகாமே தவிர்க்க கூடாது, அவாய்ட் பண்ணக்கூடாது. அவாய்ட் பண்றதுனால என்ன ஆகுண்டாக்கா அவங்களுக்கு வந்து தவற திருத்துறதுக்கு ஆளே இல்லாம போயிடும். எல்லாரும் போவாங்க, வயிறு போட்டு சாப்பிட்டு வருவாங்க. நீங்க போங்க, சாப்பிடாதீங்க. அவன் அன்பான முறையில இருந்து அவங்க நிகழ்ச்சியில கலந்துகிட்டு கூட இருந்து அவர்கிட்ட அன்பான முறையில சொல்லிட்டு வாங்க. இதுதான் ஒரு மூமின் செய்யக்கூடிய பண்பு. ஆகவே சாப்பிடலாமா கலந்துக்கலாமா என்பது கலந்து கொள்ள வேண்டும், சாப்பிடக்கூடாது. கலந்து எதுக்காண்டி கலந்துக்கணும்? அவர்கிட்ட அன்பான முறையில தவறை சுட்டி காட்டுவதற்காக கலந்து கொள்ள வேண்டும்.